அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கன்னியாகுமரி தொகுதியில் வெற்றி யாருக்கு? கன்னியாகுமரி மாவட்டம் தமிழக அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு மாவட்டமாகவே இருந்து வருகிறது. தமிழகத்தில் தென்கோடியில் அமைந்துள்ள கன்னியாகுமரி மாவட்டம் இந்தியாவின் எல்லை என கூறப்படுகிறது. இந்தியாவின் தொடக்கமே கன்னியாகுமரி மாவட்டம் என்றால் மிகையாகாது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்துக்கள் ஐம்பது சதவீதமும் இஸ்லாமியர்கள் இருபத்தி இரண்டு சதவீதமும் கிறிஸ்துவர்கள் பதினெட்டு சதவீதமும் செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் மற்ற பகுதிகளை விட இங்கு சிறுபான்மையினர்கள் அதிகமாக வசித்து வருகிறார்கள். இது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரி மாவட்டம் மாநில கட்சிகளுக்கு எப்பொழுதும் கை கொடுத்தது இல்லை. தேசிய கட்சிகள் காலூன்றக்கூடிய வலிமையாக வெற்றி பெறக்கூடிய ஒரு மாவட்டமாகவே இருந்து வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. கன்னியாகுமரி, குளச்சல், விளவங்கோடு, பத்மநாபபுரம், கிள்ளியூர் மற்றும் நாகர்கோவில் என்ற ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் ஆகும். இந்த ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி யாருக்கு என்பதை நாம் காணலாம். கன்னியாகுமரி சட்டப்பேரவை தொகுதி இங்கு இரண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி நானூத்தி பத்து வாக்குகள் உள்ளது. இங்கு அதிமுகவின் சார்பில் தளவாய் சுந்தரம் அவர்கள் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளை நாற்பத்தி ஒன்பது சதவீதத்தோடு பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து திமுகவின் ஆஸ்டின் அவர்கள் தொண்ணூத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி பதினான்காயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றிருந்தது. குளச்சல் சட்டப்பேரவை தொகுதி இங்கு இரண்டு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகள் உள்ளது. குளச்சல் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பிரின்ஸ் அவர்கள் போட்டியிட்டு தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஓரு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் பி ரமேஷ் அவர்கள் அறுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். நாம் தமிழர் கட்சி பதினெட்டாயிரத்தி இருநூத்தி இரண்டு வாக்குகளை இங்கு பெற்றிருந்தது. பத்மநாபபுரம் தொகுதி இங்கு இரண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகள் உள்ளது. இங்கு திமுகவின் சார்பில் போட்டியிட்ட மனோ தங்கராஜ் அவர்கள் எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகளையும் அதிமுக வேட்பாளர் திரு டி ஜான் தங்கம் அவர்கள் அறுபதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். மனோ தங்கராஜ் வெற்றி பெற்று தற்பொழுது திமுக அமைச்சரவையில் அமைச்சராக இருந்து வருகிறார். நாம் தமிழர் கட்சி பதிமூணாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுள்ளது. விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி
இத்தொகுதியில் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் உள்ளன.
விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதியில் சென்ற முறை காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருந்தது. அக்கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த விஜயதாரணி அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். எனவே பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடைபெற்ற போதே விளவங்கோடு தொகுதிக்கு சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெற்றது. இந்த சட்டப்பேரவை தேர்தலின் பொழுது காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் தாரகை கத்பர்ட் அவர்கள் தொண்ணூத்தோராயிரத்தி ஐம்பத்தி நான்கு வாக்குகளையும், பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் அவர்கள் ஐம்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பது வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பது வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். கிள்ளியூர் சட்டப்பேரவை தொகுதி இங்கு இரண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் உள்ளது. இங்கு காங்கிரஸ் கட்சியின் ராஜேஷ்குமார் அவர்கள் ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஓரு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் நாற்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஓரு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் பதினான்காயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஓரு வாக்குகளை பெற்றிருந்தார்கள். நாகர்கோவில் சட்டப்பேரவை தொகுதி இங்கு இரண்டு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் உள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே மிகப்பெரிய சட்டப்பேரவை தொகுதி இதுதான். இங்கு பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் எம் ஆர் காந்தி அவர்கள் எண்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி நான்கு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து திமுகவின் முன்னாள் அமைச்சர் சுரேஷ் ராஜன் அவர்கள் போட்டியிட்டு எழுபத்தி ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று தோல்வியடைந்திருந்தார். நாம் தமிழர் கட்சி பத்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி அதிகமாக மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி பெற்று அசத்தியுள்ளது. அதிமுக, திமுக, பாரதிய ஜனதா கட்சி தலா ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் நாடார்கள் கணிசமாக செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். கிறிஸ்துவ நாடார்கள், இந்து நாடார்கள், பிள்ளைகள் போன்ற மக்களே இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக உள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து முக்குலத்தோர், தேவேந்திரகுல வேளாளர்கள், பட்டியலின மக்கள், சிறுபான்மையினர் போன்றோர்களும் கணிசமாக செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். நன்றி.